செல்வி, நீட்டாக அறியணுமா சின்ன சின்னதாக அறியணுமாம்மா?
ஆ நீட் நீட்டாக இருங்க. என்னங்க ஃபஸ்ட்டு சிலிண்டரே காலி ஆயிடுச்சு, எப்படி ஆக போறேன்னு எனக்கே தெரியல.
சொல்லு. சிலிண்டரு காலி ஆயிடுச்சா?
ஆ காலையில் சாப்பாடு செஞ்சு இது கேரட் பொரியல் பண்ணி இருந்தால் காலி ஆகி போச்சு.
ஏன் இதை முன்னாடியே உனக்கு தெரியாதா? சிலிண்டரு காலியாகும்
சிலிண்டர்லாம் லெவலாக காமிக்குது, இவ்வளோதான் காலியாக போகிறான் காலியாக பண்ணி சிலிண்டர் புக் பண்ணி பைசா வாங்க வேண்டியதானே.
லெவல் காமிச்சாலும் காமிக்கலனாலும் ஒரு உனக்கு தெரியாதா? பத்து நாள் வரும், பன்னெண்டு நாள் வரும், அது மாதிரி வந்து இது பண்ணி போடணும். இதுக்கு லெவல் வேறு, மீட்ரு வேறு வச்சுன்னு இருப்பாங்க.
நீங்களே சொல்லுங்க மக்களே, எப்பவுமே எப்பவுமே சிலிண்டர் காலி ஆகுது, காலி ஆகிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அடுப்பில் ஊதி ஊதி ஆகணும், அதுக்கப்புறம் தான் வாங்குவார். முன்னாடி புக் பண்ண எனக்கு புக் பண்ண தெரியாது.
பணம்னா மரத்துலையே காய்க்குது, பேக்கெட்டில் வச்சுங்கிறதுக்கா? அதுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல ஒரு முன் ஜாகிரதையாக ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இருக்கு சொல்ல காலி ஆகிட போகுது சிலிண்டரு, புக் பண்ணுங்க, வர சொல்ல கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் தானே.
இப்போ இந்த வெயில் நேரத்தில் எப்படி ஆக போகிறது தெரியல. காலையில் எப்படியும் எங்கள் பையனுக்கு க கலரி கொடுத்துட்டேன் கேரட் சாதம். இந்த கேரட் பாருங்க, இங்கே அங்கேயும் போய் அடுப்பில் இடுப்பில் தாளித்து விதக்கி ஒன்று பாதியமாக அவனுக்கு எங்கள் பையனுக்கு மாத்திரம் லஞ்சுக்கு வந்து கலரி கொடுத்துட்டேன் சாப்பாட்டுக்கு. இந்த கேரட் வந்துச்சே வேலைன்னு தெரியல, பாதி வந்துலே சொல்ல சிலிண்டர் காலி ஆகி போச்சுங்க. ஒரு பக்கம் பால் போட்டதுன்னா அவன் போய் பார்த்தா பொங்கிட்டு இருக்குன்னு பார்த்தா பால்லாம் கலந்துட்டு ஊற்றிட்டு வந்தார். பார்த்தா அடுப்பு எரியல, பார்த்தா சிலிண்டர் காலி. சுடு தண்ணியில் கேஸ்லேயே காய வச்சு காய வச்சு குளிச்சு அடுப்பு பற்ற வச்சா தானே.
அது யார் வேலை? உங்கள் வேலை தான். நீங்கள் செய்து விட்டு அடுப்பு பற்ற வச்சா தானே அப்படின்ற.
இப்போ போய் இப்போ அதுக்கப்புறம் போய் அடுப்பு பற்ற வச்சு விறுவிறுன்னு அடுப்பா சட்டுன்னு பத்தாது. சும்மா சொல்ல அடுப்பு எரியும் திக்கு திக்குன்னு. நம்ம அடுப்பு விட்டு எப்போ அணைக்கிறோமோ அப்போ தான் அடுப்பு நல்லா கொழுந்து விட்டு எரியுமா. நம்ம வேணும்னு அடுப்பை தைக்கிறோம் அப்போ எரியவே எரியாதான். அந்த அடுப்பு ஊதி கீதி பற்ற வச்சு பஸ்ஸு பிடி ஏழை முக்கால் பஸ்ஸு, அதான் பஸ்ஸு விட்டா பஸ்ஸு கிடையாது. அதுக்கப்புறம் காலேஜ் போகிற எப்படி போவோம் குழந்தை? என்னத்துக்கு சொல்கிறேன், ஒன்று பாதியமாக தாளிச்சு இப்போ எங்களுக்கு சாப்பாடு இல்லை, டைம் ஒம்பது மணிக்கு மேலே ஆகி போச்சு. இப்போ எங்களுக்கு அந்த கேரட் புளி தம்மான் தான் இருக்குது. இப்போ நான் குழம்பு வச்சு சாப்பிட்ணும். அடுப்பு போய் வெறும் வச்சுட்டு வந்தால் அது பாட்டு புகை போய் நிற்குது.
என்றைக்குமே ஆண்கள் மட்டும்தான் சிறப்பு.
ம்
எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
என்ன சிறப்பு சொல்லு.
அடுப்பே கூட உங்களை பார்த்தா எரிய மாட்டேங்குது.
ம் ம்
ஆனால் நாங்கள் பாரு உங்களுக்கு வசம் என்னென்ன வேலை செய்கிறோம். அதனால தான் நாங்கள் சிறப்பாக செய்யறதுனால தான் நாங்கள் சிறப்பு ஆண்கள்.
கண்ணு எரியிற மாதிரி எறிடுவாங்க, கண்ணு எரியாத எரியணும்.
அதுக்கு நீ கண்ணை கட்டிக்குமா?
இந்த நேற்று செய்தியில் பார்த்தேன், நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பூண்டு வந்து ஏதோ சீனா பூண்டாங்க, அது சாப்பிடக்கூடாது, அந்த பூண்டு மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்களாம்.
ம் ம்
நீ பூண்டு வாங்க சொல்லி இது நாட்டு பூண்டா பார்த்து கேட்டு வாங்க, நம்ம நாட்டு பூண்டு வாங்க, வெளிநாட்டு பூண்டு வாங்கிறாது.
இப்போலாம் வந்து சீன பூண்டு தான் வேணும் வேணும்னு வாங்குறாங்க, நல்லா டேஸ்ட் இருக்குது, இது இருக்குன்னு.
ம்
நீ என்ன பண்ணாக்கா அது வேணான்ற.
இவருக்குன்னா
எப்பவுமே ஒரு பொருள் வந்து நல்ல பப்ளிசிட்டியாக ஆச்சுன்னு வச்சுக்கா, அது வந்து டக்குன்னு தடை பண்ணிவிடுவாங்க.
ம்
அது மாதிரி தான் அது சீனா பூண்டு நல்லா அப்போ தான் முன்னேறி வந்துச்சுனாவே அவ்வளோதான்.
இவ இப்போ எங்களால் வீடியோவே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, காமெடி வீடியோ எடுக்க முடியல பத்து பாஞ்சு நாளாக. உடம்பு என்ன கையாத்துனீங்கன்னா ஐயோ பார்த்து செய்யக்கூடாதா?
லைட்டாக
வேலை செய்கிற இடத்துல கவனம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதான் பத்து பதினஞ்சு நாளாக வீடியோ எடுக்க முடியல எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
வேலை அதிகமாகுதா, எனக்கு வேறு கால் வலி. நேற்று கூட ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன், கொஞ்சம் துணி எடுத்துகிட்டு வந்தோமா. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணி வந்தோம் லைட்டாக. ஆடி ஆஃபர் போட்டிருந்தாங்க எங்கள் ஊர் பக்கம், அதான் டவுன் பக்கம். இப்போ ஆயிரம் ரூபாய் துணின்னா ஐநூறுரூபாய்க்கு அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதுக்கப்புறம் கால் வலி அதிகமாக இருக்குது, நடக்க முடியல கொஞ்ச நாளாக, என்னென்னு தெரியல. அடிக்கடி கால் வலி சொல்ல பாருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு போயிட்டு ஊசி போட்டுன்னு வந்தாங்க. கால் வலி சரி நல்லாவே ஆக மாட்டேங்குது. இவருக்குன்னா ஈஸியாக வந்து வெங்காயம் தேங்காய் அஞ்சு கொடுத்துட்டு அதை ஆறு ஹாயாக பத்துப்பாரு. நான் போய் அடுப்பு ஊதி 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 சாப்பாடு செய்யணும்.
படுத்து போகிறா படுத்து போகிறா
ம் ஆ நீலினே இருப்பியா?
இருக்கிற வேலைலாம் யார் செய்யறது?
ஆ இப்போலாம் சாணி வாரி போட மாட்டேங்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நான் நேற்று வாரி போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்க போகிறேன்.
ஆமாங்க, வாழ்க்கையில் நேற்று வண்டி தான் வாரி கொட்டாங்க. அதுக்கு தான் செலவு எழுநூறுபா. டாக்டர் பேசி எழுநூறு ஆச்சுங்க.
டாக்டர் முந்நூறு இரநூறுபா தான் ஊசி.
ஒரே ஒரு நாள் சாணி வாரி எழுநூறுபா செலவு பண்ணிக்கிறாங்க. ஐயோ, கத்தி வேற காமிச்சிட்டா
ம் ம் ஐயோ கட்சியில் காமி கூடாதான். ம் மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிடுங்க.
ம் ம் எங்கள் வீடியோ நான் தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போய் அடுப்பில் ஆகிறது முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லை எடுக்கலைங்க. ஒரு வெயில்
ஆமாங்க, வெயிலுங்க.
அங்கே கொட்டானா கட்டிருக்கணும் மேலே. யாருன்னா எப்படின்னா ஆக போகிறாங்க. இவருன்னா வந்துச்சு ஹோட்டலுக்கார கூட ரொம்ப இல்லைங்க. இப்போ வாங்கி சாப்பிட்றது கூட.
இப்போ மூஞ்சி பார்த்தா காக்கா மாதிரி இருக்குங்க. அப்புறம் வெயிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க அண்டம் காக்கா மாதிரி ஆகிடும். அதனால் அவங்க வீட்டை எடுக்க மாட்டாங்க.
ஆமாம், வெயில் பார்த்தாலே மூஞ்சி ரொம்ப கருப்பாகி போகுது.
ஆமாம்.
ஒரு வீட்டிலே இருந்தால் தான் நான் சாப்பாகுது. அது எனக்கு தெரிஞ்சு தான்.
ம்
உங்கள் வீட்டில் சிலிண்டர் காலி ஆகிட்டா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள். இப்போ டவுனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க மாமா? இப்போ நம்ம கிராமத்தில் வெறுவிலாங்குது ஆகிறோம், அவங்க ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாங்களா?
அவங்க சிம்பிள்மா, எதிர்க்கு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆ அதுமாதிரி நம்ம டவுன்லேருந்து தான் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ம்
ஆனால் பணம் தான் இல்லை. நேற்று கூட துணி எடுக்க போனேன் பாருங்க, துணி விதவிதமாக இருந்துச்சு.
ம்
ஆனால் துணி ரொம்ப துட்டு கொடுக்க மாட்டேங்குது. மூஞ்சி வேவுது என் வீட்டுக்காருக்கு. ஒரு ரெண்டு படம் தான் எடுத்துனாந்தேன். எங்கள் பொண்ணுக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்துனாந்தேன். மூஞ்சி வேவுது பாரு எங்கள் வீட்டுக்காருக்கு. அதுலேயே சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கலாம், அந்த அளவுக்கு வேவுது மூஞ்சி. எப்படி மொத்த துட்டு கச்சிட்டிங்களா காலி பண்ணிட்டீங்களான்னு எதுவுமே கூட அவ்வளோ வாங்கி சாப்பிடல. அதுக்கே இப்படி சொல்கிறாரு. நாங்கள் மிஞ்சுமானா வந்து ஒரு ஐஸ்கிரீம் தான் வாங்கி சாப்பிடுவோம். கம்மி ரேட்டில் இருக்கிறது தான், அவ்வளோதான் மேக்ஸிமம் வாங்கி சாப்பிட்றது. என்ன எப்போனா கொஞ்சம் பானிபூரி, அதுக்கப்புறம் பாயம் தான். எங்கள் பசங்களுக்கு பாயம் தான் வாங்கிட்டு வருவோம். ஐயோ உங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சி பார்க்கணுமே. அதுதான் பெண்களை படிச்சுட்டு வேலைக்கு போகணும். அவங்க கிட்ட துட்டு வாங்கி போய் செலவு பண்ணாதான் அவங்க கோவம் வருது. நான் இனிமேல் ஜாக்கெட்லாம் தைச்சி வச்சுன்னு இருப்பேன், காசு கையில் இருக்க செலவு பண்ணுவேன். இப்போ எங்கள் துணியை தைக்கிறது கிடையாது.
இந்த மாதிரி சோம்பேறி கட்டின்னு வந்தால் அப்படித்தாங்க.
ஆ யாரும் துட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுங்க? தைச்சி வச்சு ஆ தைச்சி வச்சு ப்ளவுஸ் வாங்கி போக மாட்டேங்கிறாங்கங்க.
கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா
அவங்களுக்கு எப்போ வேணுமோ அதோட ஆறு மாதம் ஒரு வருஷம் போது கேட்குறாங்க. தைச்சி வச்சுட்டு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கால் வலியோடு தைக்கிற ஜாக்கெட் வாங்கி போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். ஆ வேப்பாத்துக்கிட்டு போனால் இட்டு போக மாட்டேங்கிறாரு. அது நான் பார்த்துக்கிறேன், நீ உன்னால் முடியாது உன்னால் முடியாது உன்னால் முடியாதுன்றாரு. இவர் வண்டி அடிப்படை காலில் வண்டி என்ன பண்ணுறது? ஒரு நாள் தப்பு தவறி இட்டு போனார். அந்த வீடியோ நேற்று பாட்டு போட்டு விட்டுருப்பேன் பாருங்க. ஆனால் எனக்கு அந்த அலைச்சல் ஆகலை. அப்படியே எப்படி தான் இவர் நிற்கிறாரு, எப்படி தான் நிற்கிறாரு வெயில் அப்படியே மூஞ்சிலாவது பார்த்துருப்பீங்க, அப்படியே கருத்து போச்சு பாருங்க.
வெயில் ம் வெயில் ஆகலைங்க.
இவர் போகிற இடம் வெயில் பழுதுங்க. அப்படியே ஒரு நாள் தான் இட்டுன்னு போனார். அப்படியே கை காலெல்லாம் வலி நில்லுனே இருக்கிறாரு. ஸ்டூல் எடுத்து போக மாட்டேங்கிறாரு. ஆனால் பாவமாக இருக்குதுங்க. யாரெல்லாம் இதுமாதிரி சாலை ஓரம் வியாபாரம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஆனால் சாலை ஓரம் வியாபாரம் பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லைங்க, கஷ்டம்தாங்க. உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள்.
ஆமாங்க, இவங்க சொல்கிறாங்க பணம் கொடுக்குறதுருந்தா மூஞ்சி வேவுதுன்னு சொல்லிட்டு.
ஒரு அம்மா வந்து ஆமாம்
நாங்கள் ஏற்கனவே டெய்லி டேபிள் வெயிலில் போட்டு உக்காந்து கிடக்கிறதுக்கு அந்த சூரியனே எங்களை சுற்றி எரிக்கிறான். இவங்க பத்தாத்துக்கு இவங்க வந்தால் வீட்டில் வந்தால் இவங்க மூஞ்சி அள்ளி எரிக்கிறாங்க. பணம் தரல பணம் தரலன்னா அங்கே பாக்கெட்டில் இருந்தால் தானே பணத்தை எடுத்து தர்றதுக்கு, பேக்கெட்டே காலியாக வருது. அதுக்கப்புறம் எங்கள் வந்து பணத்தை எடுத்து தர்றது.
அம்மா அந்த கரண்ட்டு பில்லு கட்டணும், அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், சிலிண்டர் வாங்கணும், ஒன்றுமே பத்த மாட்டேங்குது.
ஆ
சரி நம்ம தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தா அதை பணமாக கொட்டுதுன்றாங்கன்னு ஆரம்பித்தோங்க. ஆனால் பணம் கொட்டலை. நாங்கள் சலு ஊழ் விற்றுட்டு போகிற அளவுக்கு கடன் தான் ஆகிக்குது. கரெக்டாங்க?
யூடியூப் வர கடன் ஆச்சா
ஆமாம், ஃபோன் வாங்கணுமா, ரீசார்ஜ் பண்ணி கிடக்குறோமா, இன்னும் ஒரு ரூபாய் நமக்கு சம்பளம் வரவே இல்லை. அது சொல் ஆ ஃபோனுக்கு மாதமான முந்நூற்றி ஐம்பது ரீசார்ஜ் பண்ணுறோம்.
வரல.
இது வரைக்கும் நம்ம ஒரு ரூபா கூட அதுலேருந்து எடுக்கலை.
ம் ஏதோ மானிட்டேஷன் ஆச்சா, அதுக்கெல்லாம் சந்தோஷப்படுமா?
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ம்
ம்
மானிட்டேஷன் ஆயிடுச்சு. என்னைக்கு சம்பளம் வரும்னு தெரியல. வந்தால் அதுக்கு ஒரு விழாக்கு போடுறோம்.
அதாவது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத.
ம் நான் சொல்கிறேன் இல்லைங்க சொல்கிறாரு.
ஆ
இருந்தாலும் அப்படிதான் நானும் சொல்லுவேன். க கடை வச்சு பணம் எதிர்பார்க்குது. இருந்தாலும் ஒரு ஆசை இருக்குது இல்லைங்க. இப்போ வீடு சுற்றி இவ்வளோ கடங்குது, வீட்டுக்கு பெயிண்ட் வீடு கட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கட்டணும். இன்னும் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கல, பெயிண்ட் அடிக்கல. சுண்ணாம்பு மட்டும் லைட்டாக அடிச்சோம், சமையல் ரூம்ல அடிக்கல, காம்பவுண்டு சுண்ணாம்பு கூட அடிக்கல, ஒயிட் தான் பெயிண்ட் அடிக்கல.
ஒயிட் சிமெண்ட்.
எல்லாமே கேட்குறாங்க வீடு பெயிண்ட் அடி அது அடின்ட்டு. ஒரு டேங்க் வாங்கி வைக்கலான்னு ஆசைப்படுறோம், ஒன்றுமே முடியல. கடன் பட்டு மகளிரில் லோன் வாங்கி எப்படின்னா செய்யலான்னு பார்த்தா கூட வரவு ச வரவு எட்டினா செலவு பத்தனா வாங்கி போகுது. பசங்களை படிக்க வைக்கிறது, ஃபீஸ் கட்டுறதோ, இப்போ கரண்ட் பில்லாம் எகிரி போச்சுங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தயவு செய்து என் வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஒரு அம்மா வந்து யூடியூப்ல போட்டு டெய்லி அழுகுது, என் புருஷன் அடிக்கிறா, என் புருஷன் என் புருஷன் கொடுமை பாத்துறான்னு. ஆனால் அந்த வீடியோலாம் தொடர்ந்து பார்க்குறீங்க, நல்லா லைக் போகுது, வியூவர்ஸ் போகுதுங்க.
ஆ
ஆ சொல்லுங்க.
அது மாதிரி உன்னையும் அடிக்கணும்னா சொல்லுமா, நானும் டெய்லி அடிக்கிறேன்.
ஒரு அடி ஆச்சாருன்னா அவ்வளோதான்.
வீவர்ஸ் உங்களுக்கும் அது மாதிரி விருப்பம் இருந்தால், இவங்களை அடிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்தால் எங்கள் வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆஹா யார் அடி சொல்ல மாட்டாங்க, அடிக்க சொல்ல மாட்டாங்க.
நான் சரி, அடிக்கிறேன்.
அது ம் ஏங்க அவங்களுக்குலாம் வியூஸ் நிறைய போகுதுங்க. நாங்கள் நேர்மையான முறையில் துணி தைக்கிறது, பால் கறக்கிறது, வியாபாரம் பண்ணுறது, ஏன்னா மசாலாலாம் பேக்கெட் பண்ணுறது, அதுமாரி நாங்கள் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற விஷயமா போடுறோம், நல்ல க இது கதையாக போடுறோம். ஆனால் எங்கள் வீடியோலாம் ஓட மாட்டேங்குது. அது எப்படி ஓட வைக்கிறதுன்னு தெரியலையேங்க. என்ன சொ ஐடியா தான் சொல்லுங்கள். ஒரு வேளை நம்ம வீடியோவுக்கு ச கால்
கால் இருந்தால் ஓடும், கால் இல்லை இல்லைம்மா, அதனால ஓட மாட்டேங்குது.
அதான் ஓடலைங்க. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, வீடியோ ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்க, நான் போய் அடுப்பத்து சோறு ஆக்குறேங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் இந்த ஆப்ஷன் எடுத்து பெல் பட்டன் ஏற்றுங்க. அப்பதாங்க நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். பாய்ங்க.
இவ்வளோ படப்படன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாதுங்க. அதனால தாங்க உங்கள் வீடியோ ஓடல. எனக்கு தெரியுதுங்க சிறப்பாக.
ம் ம் பாய்ங்க. நீங்கள் இப்போ கட் பண்ணிடுங்க. இது நெட்டு வேறு இல்லை, இப்போ இது போய் நெட்டு கடை வாங்கி இருபது ரூபாய்க்கு அப்லோட் பண்ணணும்.